ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களாவேல். ஸோ நம்ம சொன்ன மாதிரி முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வரக்கூடிய எல்லா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வரக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம்னு சொன்னோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நம்ம நோட்டிபிகேஷன் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனி லொகேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாவட்டங்களுக்கு டைரக்ட் recruitment வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது எந்த மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், நோட்டிபிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றது, எந்த டேட்டுக்குள்ள வந்து அப்ளை பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க ஒண்ணு கொண்டே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்மள இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மள இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் உடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னா நமது கோவை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேரூர் வட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பாக்ஸ் உள்ள இந்த இடத்துல போட்டோ ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. சோ மல்டிபிள் போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது பணியிடம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு பணியிடத்துக்கு தனித்தனி நோட்டிபிகேஷன் போடணும். தனித்தனி நோட்டிபிகேஷன் போட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அதே மாதிரி செல்ஃப் அட்டாச்சு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சர்டிபிகேட் நீங்க வந்து அதாவது கிரீன் சிக்னேச்சர் வாங்கி அவங்களுடைய டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற முதல் பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அதாவது பர்த் சர்டிபிகேட் எப்படி இருக்குதோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி அதுக்கான பர்த் சர்டிபிகேட் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து தந்தை, கணவர், பாதுகாப்பு பேரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் இல்லைன்னா பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ரெண்டுமே ஒரே இதுனா ஒரே அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரூஃபா வந்து டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி ஆதார் அட்டை நம்பர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஆதார் அட்டை வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ பாலினை பொறுத்த வரைக்கும் வந்து ஆண் பெண் இரண்டு நபர்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ முன்னுரிமை கோரிங்கன்னா திருமணம் ஆனவரா இல்லையா, சோ அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். சோ திருமணம் ஆயிருந்துச்சுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னு இல்லைன்னு வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து முன்னுரிமை கோர இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விதவையற்ற விதவை இருந்தீங்கன்னா அதோட டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்க கணவர் கைவிடப்பட்டவரா இருந்தீங்கன்னா அதோட டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து நீங்க பண்ணலாம்.
அதே மாதிரி வந்து உங்களுடைய ஜாதி சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க என்ன கம்யூனிட்டி, அதோட உட்பிரிவு என்ன, அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயது வந்து மென்ஷன் பண்ணி உங்களோட பர்த் சர்டிபிகேட் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இணைக்கணும். அது உங்களோட கல்வி தகுதி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி பிற தகுதிகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து நீங்க இங்க மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி இதர தகுதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான இது வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃபை அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃபை டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ் சர்க்கிள் வந்து யாராவது வந்து இந்து சமய அறநிலையத்துறையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களோட டீடைல்ஸ் வந்து இங்க வந்து கொடுக்கணும். அவங்களுடைய பெயர், தந்தை, பதவி பெயர், பணிகள் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோவில் என்ன, பணிபுரிந்ததற்கான சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ் அவங்கள்ட்ட இருந்து வாங்கினது. ஸோ எல்லா டீடைல்ஸும் வந்து அவங்களோட டீடைல்ஸ் பத்தி வந்து நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நன்னடத்தை சான்றிதழை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இறுதியாக பயின்ற பள்ளி மற்றும் கல்லூரியில் பெறப்பட்ட சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா இங்க டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். யார்கிட்ட இருந்து வாங்கினீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்க நேம்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது குற்ற நடவடிக்கை இருக்குதா இல்லையா, தண்டனை வழங்கப்பட்டுள்ளதா, சோ நிலுவையில் உள்ளதா இல்லையா, சோ அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஆம்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ண முடியாது, இல்லைன்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மொபைல் நம்பர், அது இமெயில் ஐடி, ஸோ இது ரெண்டு கரெக்டா வந்து மென்ஷன் பண்ணிட்டு உங்களுடைய தந்தை பெயர், பாதுகாப்பு பெயரை வந்து மென்ஷன் பண்ணிட்டு எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். நீங்க மேல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணி நம்ம சொன்ன அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H R C T N dot G O V dot in வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த பேரூர் வட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த நோட்டிபிகேஷன் எந்த வெப்சைட் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா Perur Pattareeswarar H R C E dot T N dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இளநிலை உதவியில இருக்கிறது இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி லெவல் டுவெண்ட்டி டூ கொடுத்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். சீட்டு விற்பனை எழுத்தருக்கு வந்து ஒரு காலி பணியிட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி லெவல் டுவெண்ட்டி டூக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் நீங்க விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்த போஸ்டிங் பதிவேறு எழுத்தருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்து லெவல் பதினேழுக்கு அப்ளை பண்ண போறீங்க. பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பதாயிரத்தி ஐநூறு சம்பளம் வாங்க முடியும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் துப்புரவு பணியாளர், அது பெருக்குபவருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து லெவல் டென்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத ஸ்டார்டிங் சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும், எட்டாம் வகுப்பு கண்டிப்பாக வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதை பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயில் இருந்தாலும் சரி, நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக ஐந்து காலி பணியிடங்கள்.
பேரூர் வட்டத்திலிருந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான ஏஜ் ப்ரூஃப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்து மதத்தை மட்டும் சார்ந்தவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். நல்ல உடல் தகுதி இருக்கவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி நீதிமன்றத்திலோ இல்ல பட்டக்கண்ண தீர்க்க முடியாதவங்க இருக்கீங்களோ, இல்ல ஆல்ரெடி அரசு பணியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களோ, இல்ல திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து இருக்கீங்களோ, சோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீடைல்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் நம்ம பார்க்க போறது என்னன்னா, நீங்க எல்லா டாக்குமெண்ட் எடுத்துட்டீங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா சோ மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். சோ அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ள உங்களோட கவர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கவர் வந்து அந்த அடிஷனலா வாங்கி அதுக்குள்ள வந்து போட்டு அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அதே மாதிரி நூறு ரூபா வந்து பாத்தீங்கன்னா செலுத்தி விண்ணப்பம் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஜீரோ பத்து. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். சோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்டர் ஆபீஸா இருக்கட்டும், இல்லைன்னா மாநகராட்சி துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நீர்வளத்துறை டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி வேலை இப்ப நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணலாம். கண்டிப்பா உங்களை தேடி நம்ம சேனல்ல வந்து வீடியோ வந்து சேரும். சோ அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.